தங்கத்தோட விலை இப்படி கண்ணா பின்னான்னு ஏறிக்கிட்டு இருக்கு, அதுக்கு முதல்ல காரணத்தை சொல்லுங்க.
பங்குச்சந்தை அதிகமாக போகும்போது ஏறிட்டே போயிட்டு இருக்க, நம்ம மிஸ் பண்ணிட்டோமா அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருக்கலாம். இந்த அடுத்த வாரம் இன்னும் ஒரு ஒரு மாசம் கழிச்சு என்ன விலை இருக்கும், அதனால வாங்கலாமா இல்லையாங்கிற ஒரு நமக்கு ஒரு ஆசை வரலாம்.
ம்.
பட் எப்போதுமே வந்து எப்படி ப்ரைஸ் ஏறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ட்ரேடிங்ல நிறைய பேர் போறாங்க.
தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்குப்பா, போய் நகையை வாங்குன்னு தான் நகைக்கு போறாங்க.
அப்ப சார் நீங்க தான் ஏறுன்னு சொல்றீங்களே, அப்ப நான் இன்னைக்கு வாங்கலாமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ஆ. இப்ப தங்கத்தையும் வெள்ளியும் எட்ட முடியாத தூரத்துலதான் வச்சு பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமா, ம்
இப்ப பாத்தீங்கன்னா சர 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 சரன்னு தங்கத்துக்கு ஈக்குவலா பக்கத்துல வந்தாச்சு.
படிப்படியா வாங்கிட்டே வரீங்களோ, அதிகரிக்கும் போது விலை அதிகரிக்கும் போது அதே மாதிரி.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்த வீடியோல இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கோல்டு எக்ஸ்பர்ட், கமாடிட்டி துறை சார்ந்த நிபுணர், இந்த துறையில பல ஆண்டுகள் அனுபவம் கொண்ட ஷியாம் சுந்தர் சார் தான் நம்ம கூட இருக்காரு. கண்ணா பின்னு தங்கத்தோட விலை ஏறி இருக்கு, அதுக்கான காரணங்கள் என்ன, கடந்த ஆண்டில் ஆஹ் பங்குச்சந்தையை விட தங்கம் வந்து அதிக அளவு ஆஹ் லாபம் கொடுத்தது அப்படின்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்ன, சோ இதுக்கப்புறம் தங்கத்திலேயே நம்ம அதிக அளவு இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு இன்னைக்கு அவர்கிட்ட விட தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திகேயன்.
சார், ஏன் சார் தங்கத்தோட விலை இப்படி கண்ணா பின்னான்னு ஏறிக்கிட்டு இருக்கு, அதுக்கு முதல்ல காரணத்தை சொல்லுங்க.
காரணத்தை சொல்றதுக்கு முன்னாடி தங்கம் வந்து ஒரு வெரி மச் அட்ராக்டிவ் கமாடிட்டி.
ம் ம்
அட்ராக்டிவ் கமாடிட்டினாக்கா நம்முடைய காலம் தொட்டே ஒரு பழைய கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடங்கள் இருநூறு வருடங்களுக்கு முன்பாகவே பார்க்கும்பொழுது தங்கத்தின் மீதான ஒரு அபரிமிதமான ஒரு ஈர்ப்பு இருந்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு முக்கியமான செய்தி.
ம்
மற்ற இப்போ ஒரு பங்குச்சந்தை அதிகமாக போகும்போது இறங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா பயந்துருவாங்க, ஐயோ வாங்கலாமா வேண்டாமான்னு.
ஆ
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ரிவர்ஸ் ட்ரெண்ட் என்ன இருக்குன்னா, ஏறினாக்கா பயந்து போய் மறுபடியும் வாங்குவாங்க, இறங்குனா இறங்கி போச்சுன்னு சந்தோஷத்துலையும் வாங்குவாங்க.
ஓகே
ஸோ இதுல வந்து அதுல வந்து ஒரு அது ஒரு வித்தியாசமான ஒரு கமாடிட்டி, அதனுடைய வித்தியாசமான ஒரு முதலீடு.
ஓகே ஓகே
அது இறங்கும் போதும் வந்து பயப்படாம தைரியமா வாங்குவாங்க. பங்குச்சந்தை இறங்குனாக்கா வாங்குறதுக்கு வந்து ரொம்ப அச்சப்படுவாங்க.
ம் ம்
இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
கடந்த சில வருடங்களாக இப்போ தங்கத்தின் மீதான ஈர்ப்பு அதிகரித்து காணப்படுவதற்கு முக்கியமான காரணம் மத்திய வங்கிகள், சென்ட்ரல் பேங்க்ஸ் என்று சொல்லக்கூடிய பல்வேறு நாடுகளுடைய, நம்முடைய ரிசர்வ் வங்கி போல மற்ற ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒரு ஒரு மத்திய வங்கிகள் இருக்கின்றன.
ம்
அந்த வங்கிகள் வந்து தொடர்ந்து தங்கத்தின் மீது முதலீடுகள் செய்து வருகின்றன.
ம்
ஏன் சரி, ஏன் தங்கத்துல மட்டும்தான் ஏன் முதலீடு செய்யணும், மற்ற கமாடிட்டிஸ்லாம் இல்லையா எதுல அப்படின்னாக்கா, குறிப்பாக மறுபடியும் முக்கியமாக இந்த டாலர் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க டாலரினுடைய அதனுடைய மதிப்பின் அடிப்படையில் வரக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் இந்த தங்கத்தினுடைய விலையை தீர்மானிக்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு துருப்பு சீட்டாக இருக்கிறது.
ம்.
ஸோ டாலருடைய மதிப்பு அதிகரிக்கிறது அல்லது இறங்குகிறது. இந்த ஒரு ஒரு டாலருடைய நகர்விற்கும் அடிப்படையாக தங்கத்தினுடைய விலை வேறுபடுகிறது.
ஓகே. ஸோ இப்போ தங்கம் இந்த அளவுக்கு மக்கள், இந்திய மக்களோட மோகம் அதிகரிச்சிருக்குல்ல சார்.
ஆமா,
இப்போ மற்ற நாடுகள்லயும் மக்கள் வந்து தங்கம் வாங்குறதுக்கு அதிக ஆர்வம் காட்டுறாங்களா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி மத்திய வங்கிகள் மட்டும்தான் அதுல அதிக அளவு முதலீடு செய்யறாங்களா?
இல்ல குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுலாம் பார்க்கும்போது சீன மக்கள் வந்து கொஞ்சம் தங்கத்தின் மீதான ஒரு ஈர்ப்பு அதிகமாக காணப்பட்டு அதுல மக்களும் பொதுவாக அதை வாங்குவதற்கான ஆர்வத்தை காட்டினார்கள்.
ம்.
பட் இருந்த போதிலும் பார்க்கும் பொழுது குறிப்பாக சந்தையில வந்து மத்திய வங்கிகளுடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருக்கிறது.
ம்.
இறக்குமதி அதிக அளவில் இறக்குமதி செய்கிறார்கள். அதே போல தங்கத்தினுடைய இருப்பும் சற்று குறைந்து வருகிறது. அதாவது சப்ளை என்று சொல்லக்கூடிய வகையில பார்க்கும்போது தங்கத்தினுடைய இருப்பும் குறைந்து காணப்படுவதால் வரக்கூடிய நாட்களில் வாங்குவதற்கு தங்கம் இல்லாமல் போகுமோ என்கின்ற ஒரு அச்சம் கூட இருக்கிறது. அதனால்தான் தங்கத்தினுடைய விலை ஒரு ஒரு சடனா பார்க்கும்போது ஒரு ஸ்பைக் அதுல காணப்படுகிறது.
இப்போ மத்திய வங்கிகள் அதிக அளவு தங்கம் வாங்குறதுக்கு என்ன காரணம் சார்?
கார்த்திகேயன், தங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்கா பொருளாதாரத்தினுடைய அடிப்படையில நகர்வு காணப்படுகிறது. இப்போ ஏன் தங்கம் அமெரிக்க பொருளாதாரம் எடுத்து எடுத்துக்கிட்டோம்னாக்கா அங்கே வந்து குறிப்பாக பணவீக்கம், அதாவது இன்ஃப்ளேஷன் சொல்லும்போது பணவீக்கம் அதிகரித்தால் அதுக்கு மாற்று முதலீடு வந்து குரோத் அஃபெக்ட் ஆகும். பணவீக்கம் அதிகரித்தால் குரோத் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சிங்கிறது குறைய குறையுங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமா. ம்.
ஸோ அதனால எல்லாருமே என்ன பண்றாங்க, போய் தங்கத்துல முதலீடு செய்யறாங்க. இந்த அச்சத்தின் காரணமாக தான் வந்து இந்த இந்த முதலீடுகள் மாறுகின்றன. ஒரு குறிப்பிட்ட காலத்துல பார்க்கும்போது செக்டோரல் சேஞ்சஸ் நடந்துகிட்டு தான் இருக்கும். ஒரு காலத்துல வந்து பங்குச்சந்தை நல்லா நடக்கும், இன்னொரு காலத்துல பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய போக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
கடந்த ஒரு சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ரேஞ்ச் பவுண்ட்ல தான் இருந்தது. தங்கம் வந்து ரொம்ப பெரிய அளவுல ஏற்றம்லாம் காணப்படல.
ம்.
ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு உச்சம் போனது, அதுக்கப்புறம் ஒரு சைட்வேஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு வரைக்கும் இருந்தது.
ம்.
கொரோனா பீரியடுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு தங்கத்துல வந்து பெரிய ஒரு ஏற்றத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு செக்டோரல் சேஞ்சஸ் அந்த நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ தங்கத்தினுடைய டேர்ன்ங்கிற மாதிரி இப்போ தங்கத்தினுடைய நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது தங்கத்தோட நேரம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இப்போ தங்கத்தோட விலை இப்ப ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப எந்த இடத்துல போய் ஸ்டாப் ஆகும் நீங்க கணிச்சிருக்கீங்க?
சார், இது வந்து நம்ம அன்பிரடிக்டபிள். யாராலையுமே வந்து இந்த இடத்துல போய் நின்றுடும், இந்த இடத்துல யாராலையும் சொல்ல முடியாது.
ம்.
ஆக அப்போ தங்கம் வாங்கலாமா, ஏறிட்டே போயிட்டு இருக்க நம்ம மிஸ் பண்ணிட்டோமா அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருக்கலாம். இந்த அடுத்த வாரம் இன்னும் ஒரு ஒரு மாசம் கழிச்சு என்ன விலை இருக்கும், அதனால வாங்கலாமா இல்லையாங்கிற ஒரு நமக்கு ஒரு ஆசை வரலாம்.
ம்.
பட் எப்போதுமே வந்து ஏற்றத்தில் வாங்குவதுங்கிறது உசிதம் அல்ல. அதாவது நம்ம வந்து எந்த காலகட்டத்திலையுமே வந்து அதிகரித்து போகும்போது ரேலியை சேஸ் பண்ணி போனால் நிச்சயமா எந்த காலத்துல ப்ராஃபிட் புக்கிங் சொல்றோம் இல்லையா, சில நேரத்துல வந்து எவ்வளோ பேர் வந்து ரெண்டாயிரம் டாலர் இருக்கும்போது வாங்கியிருப்பாங்க.
ம். ஆ.
அவங்க மூவாயிரம் டாலர்ல வரும்போது நல்ல ப்ரைஸ் அப்ரிசியேஷன் ஆயிருக்கு, நம்ம வித்துருவோம்னு சொல்லி டவுன் விற்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ எப்போதுமே ஏற்றத்துல போய் வாங்குறதுங்கிறது ஒரு உசிதமான அல்ல. அதே சமயத்தில் இப்போ யாருன்னா அடுத்த மாதம் கல்யாணம் வச்சிருப்பாங்க, இல்லை இன்னொரு ஒரு வருஷத்துல நமக்கு வந்து திருமணத்துக்கான தேவைகள் ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு விழா கால தேவைகள்னு அடிப்படையில் இருக்கும்.
ம்.
ஸோ அவங்களுக்கு வேற வழியே கிடையாது, அவங்க வாங்குறது தப்பே கிடையாது. அவங்க வந்து இன்னைக்கே வாங்குறது கூட நல்லதுதான், அதுல நத்திங் ராங் இன் that.
விலை ஏறிடுச்சு இறங்கிருச்சுன்னா அவங்க பார்க்க வேண்டாம்.
அதெல்லாம் பார்க்கவே வேண்டாம். நீங்க இன்னைக்கு வாங்குறது உங்களுடைய பர்பஸ்க்காக வாங்குறீங்க, ஒரு தேவைக்காக வாங்குறீங்க.
ம்.
முதலீடுங்கிற கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடாது.
ஓகே.
முதலீடு எப்போ பார்க்கலாம் சொன்னாக்கா, எந்த ஒரு கமாடிட்டியோ அல்லது பங்குச்சந்தைகளோ இல்லை எந்த ஒரு துறையை சார்ந்த ஒரு நிறுவனத்தின் மீது நம்ம முதலீடு செய்கிறோம்னாக்கா அது எப்போ இறக்கத்துல இருக்கும்போது தைரியமா வேலை செய்யலாம். ஏன்னா டவுன் சைடு ரிஸ்க்குங்கிறது கம்மி சார். எப்போதுமே அப் சைடில் வந்து நம்ம வாங்கும்போது இது மேலே போனதுக்கு அப்புறம் எங்க இது சரியுங்கிறது நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. டவுன் சைடில் இருக்கும்போது, டவுன் சைடுனா இது எப்படி டவுன் சைடு எதுங்கிறது நம்ம எப்படி தீர்மானம் முடியும்? நான் இப்போ உதாரணத்துக்கு சப்போஸ் சொல்றேன். இப்போ வந்து நாளைக்கு இன்னைக்கு மூவாயிரம் டாலர் இருக்கு, நீங்க ஐயாயிரம் இல்லை ஏழாயிரம் டாலர் போகுது அப்படின்னு சொன்னாக்கா மூவாயிரம் சின்னதா போயிடும். இந்த சின்ன கோட்டுக்கு பக்கத்துல பெரிய கோட்டுக்கு பக்கத்துல இன்னொரு பெரிய கோடு போட்டாக்கா பெரிய கோடே சின்ன கோடு ஆயிடும்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி இது வந்து எப்படி நம்ம சொல்றோம்னாக்கா பல வருடங்களாக ஒரு தேக்கத்திலேயே இருக்கும்போது கன்சாலிடேட் ஆகி எல்லா ஏற்ற இறக்கங்களையும் சந்தித்து ஒரு பத்து வருடமா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ட்ராக் ரெக்கார்டு பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல ஒரு பிரைஸ்ல நடக்கும்போது நம்ம வாங்குறதுல தப்பு இருக்காது. ஏன்னா ஓரளவுக்கு அது வந்து அது எல்லா ஷாக் அப்சார்ப்ஷன் எல்லாமே வாங்கியிருக்கும், எல்லாமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லா நியூஸும் அதுல வந்து ஃபேக்டரின் ஆயிருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நேரத்துல வாங்குறது நல்லது. அதுக்கு சின்னதாக ஒரு உதாரணம் நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ சமீப காலத்துல வந்து நீங்க வந்து இந்த கமாடிட்டிலேயே வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய அளவுல உச்சத்துல மெட்டல்ஸ் நான் சொல்றக்கூடாது எல்லா உலோகங்களுமே அதிகரித்து காணப்பட்டன ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
ம். ம்.
எப்போல இருந்துனாக்கா ரெண்டாயிரத்தி ஆறு அஞ்சுல ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து ஆரம்பமான இந்த ஒரு ஏற்றம் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஆறு வருடங்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எல்லாமே பீக் நடந்தது சந்தையில.
ம். ம்.
கமாடிட்டி சந்தையில பாத்தீங்கன்னா நீங்க இந்த கிராஃப் எடுத்து பாருங்க, காப்பர், அலுமினியம், ஜிங்கு, கோல்டு எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் அதனுடைய உச்சம் இருந்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் நம்ம இன்னைக்கு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளாக பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் தான் தங்கத்துல வந்து இந்த ஏற்றத்தை நம்ம வந்து ஓரளவுக்கு பார்க்க போறோம்.
ம்.
கொரோனா பீரியடுங்கிறது நடுவில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஸ்பைக் இருந்தது, பட் அதுக்கப்புறம் ஒரு நான் ஸ்டாப் வந்துருக்கு.
ம்.
பட் அதே சமயத்தில் மெட்டல் இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடிய மற்ற உலோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட கடந்த பதிமூன்று வருடங்களாக சப்டியூடாவே தான் வர்த்தகம் நடைபெற்றது.
ம்.
ஸோ ஒரு பதிமூணு வருஷமா ஒரு ப்ரைஸ்ல வந்து நடந்துகிட்டே இருக்குன்னு சொன்னாக்கா ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு பாட்டம் அவுட்னு நான் ஜென்ரலாக நான் ஃபீல் பண்றேன். என்னுடைய பர்சனலாக நான் வந்து ஓகே பதிமூணு வருஷமா வந்து ரொம்ப அதிகமாக எதுவுமே ஏற்றம் இல்லாமல் இப்போ ஸோ இந்த மாதிரியான ஒரு கமாடிட்டியை எடுத்து நம்ம வந்து முதலீடு செய்யும் பொழுது இதுலேருந்து ஒரு டவுன் சைடு ரிஸ்க்குங்கிறது கம்மிங்கிறது நான் சொல்ல வரேன்.
ம்.
அப் சைடு ரிஸ்கோட டவுன் சைடு ரிஸ்க் வந்து ரொம்ப இதுல கம்மி.
ஓகே.
இறங்கினாக்கா இப்போ நூறுரூவா இருக்கிறதுங்கிறது எழுபத்தஞ்சு ரூபா வரலாம், ஐம்பது ரூபா வரலாம். அதே இது நான் வந்து ஐநூறுரூவா போனதுக்கப்புறம் நான் வாங்கினாக்கா ஐநூறுலேருந்து இந்த நூற்றம்பதுக்கு வந்தேன்னா என்னுடைய ஃபால் வந்து அடி வந்து பலமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால நான் வந்து அந்த மாதிரி வியூ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கோல்டில் போய் சேஸ் பண்ணுறதுங்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது.
சார், இப்போ நீங்க சரிவு அதிகமா வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வரும்னு சொல்றீங்க. இப்ப ஏற்றத்தை கணிக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம்
அப்ப இறக்கத்தையும் சரியா கணிக்க முடியாது இல்லையா?
அதான் ஏ இறக்கத்தை கணினாக்கா நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு டாலர் இறங்குதுன்னு சொல்லும்போது ஓரளவுக்கு முதலீடு செய்வது நல்லது.
ம்.
ஆனால் ஏறும்னு நாமளா நினைச்சுக்கிட்டு அதுல முதலீடு செஞ்சுட்டு நாளைக்கு இறக்கத்தை நான் சந்திக்கும் போது நம்மளால அதை தாங்க முடியாது.
ஓகே.
அதனால தான் நான் சொல்ல வர்றது, எப்போதுமே வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து ரொம்ப நாளாக ஒரே திசையில இருக்கு. ஒரே ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டாலருக்குள்ளாரே வர்த்தகம் நடைபெறுதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுலேயே இல்லை ஒன்று வேணாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வச்சுங்களேன், இந்த மூவாயிரத்தி நூறுலேயே ஒரு நாலு வருஷமா இதே ட்ரேடிங் இருக்குன்னாக்கா ஓரளவுக்கு இது வந்து எல்லாமே கன்சாலிடேட் ஆகிட்டுன்னு நம்மளால சொல்ல முடியும்.
ஆ. ஓகே.
ஆனால் இன்னைக்கு மூவாயிரத்தி நூறு, நாளைக்கு மூவாயிரத்தி இரநூறு, அடுத்த அடுத்த மாதம் மூவாயிரத்தி ஐநூறு, அதுக்கு அடுத்த மாதம் மூவாயிரத்தி எட்நூறுன்னு மாதம் மாதம் நூறு டாலர் ஏறும்போது இது எங்கே போய் முடியும்னு நம்மளால யாராலுமே சொல்ல முடியாது.
ஓகே ஓகே ஸோ இப்போ அந்த நேரத்துல முதலீட்டாளர்கள் என்ன பண்ணணும்?
நிச்சயமா நம்மளால யாராலும் சொல்ல முடியாது. முதலீட்டாளர் சைலண்டா இதுலேருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது.
ஓ.
கையில் இருக்கிற அசெட்ஸ் நம்ம என்ன வாங்கியிருக்கோமோ அது அது அதிகரிக்குது, அதனுடைய மதிப்பு கூடுகிறது, அதோட நம்ம சந்தோஷப்படுறது நல்லது.
ம். அப்ப எந்த லெவல்ல இருக்கும்போது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு போலாம்னு சொல்றீங்க? இப்போ மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது.
அது அதான் சொல்றேன், மூவாயிரத்தி நூறுங்கிற மூவாயிரத்தி நூறோ இல்லாட்டி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு மூவாயிரத்தி நூறுக்குள்ளாரியே ஒரு அஞ்சு வருஷம் இதே ட்ரேடிங்ல நடக்குது.
ஆ. வருஷம். ஓ.
ரேஞ்ச் பவுண்ட் ட்ரேடிங் சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட எல்லையிலேயே வர்த்தகம் நடைபெறும்.
ஓகே.
எங்கே எந்த பக்கமும் இல்லை நகராம, டவுன் சைடும் இருக்காது, அப் சைடும் போகாது. ஒரே ரேஞ்ச், நூ ஏறினா நூறு டாலரு, இறங்குனா நூறு டாலர்.
சரி சரி சரி.
சர்வதேச சந்தையில நான் சொல்றது.
Okay sir, okay sir.
So அந்த மாதிரி பீரியட்ல வந்து ஓரளவுக்கு கன்சாலிடேஷன் ஆயிருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்.
ம்.
ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு மாசத்துலயோ ஆறு மாசத்துலயோ தட தடன்னு ஏறினாக்கா உங்களால எந்த பக்கத்துலயுமே சரி, இது டவுன் சைட்ல இருந்தாலும் அது கண்ணாமண்ணான்னு போகும். பட் டவுன் சைட்ல என்ன ஒரு ஆதாயம் என்னன்னாக்கா, நம்ம முன்னாடி மூவாயிரத்தி நூறு டாலர் இருந்தது, இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் தான் வந்திருக்கு. ஒரு அறுநூறு டாலர் கம்மியா வாங்கணுங்கிற ஒரு அர்த்தமாவது நமக்கு இருக்கும்.
ஓகே.
பட் ஏறும் போது நம்ம அதிகமாக விலை கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் இறங்கும் போது நம்மளால அதை வந்து தாங்கக்கூடிய சக்தி நமக்கு எல்லாருக்கும் இருக்குமான்னு சொல்ல முடியாது.
ஓ.
ஸோ அதனால நம்ம வந்து கூடிய மட்டுமே வந்து ஒரு பத்து வருட காலங்கள் வந்து எந்த ஒரு கமாடிட்டி இருந்தாலும் சரி நன்றாக ஒரு ஒரு ஃபேஸ். இப்போ நீங்க இன்னும் இன்னொரு உதாரணம் சொல்றேன்.
ம்.
அக்ரி கமாடிட்டியில காஃபியோட விலையை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூத்தி எண்பதுலேருந்து இரநூறு டாலர்ஸ் தான் இருந்தது. ஒரு பவுண்ட் வந்து இரநூறு டாலர் தான் இருந்தது.
ம்.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முந்நூறு டாலர் போனது.
ம்.
அதுக்கப்புறமா சரிந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது, அதுலேருந்து இரநூறுலேயே வந்து பத்து வருடங்களாக இருந்தது. கிட்டத்தட்ட பத்து இல்லை பன்னெண்டு வருடங்களாக இருந்தது.
அடேங்கப்பா! ம், ம்.
இப்போ வந்து நானூறு டாலருக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
That means இது இது வந்து ஒரு புரிதல் தான். இது வந்து நம்ம வந்து இதுதான் நான் வந்து இப்படிதான் நடக்கும், தங்கத்துக்கும் இதே தான் சொல்ல வரல.
Okay sir.
ஒரு பதினெண்டு வருடங்காலமாக ஒரு கமாடிட்டியினுடைய விலை ஒரு உச்சத்தை தொட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு பெரிய உச்சத்தை தொட்டு அதுலேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்ஷன் ஆகி அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்ஷன்லேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் அதிலேயே ட்ரேடு நடக்கும்போது ஃபுல்லி அதில் வந்து எல்லா சீசன்ஸ், அது கிராப்பை பொறுத்த வரைக்கும், that is அக்ரிகல்ச்சர் கமாடிட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா பருவகால மாற்றங்கள்னால வரக்கூடிய சப்ளை டிமாண்ட்லாம் இருக்குல்ல, அந்த மிஸ் மேட்ச் எல்லாமே அந்த ஃபியூச்சர் ட்ரேடிங்கு, ஸ்பாட் ட்ரேடிங் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ப்ரைஸ்ல வந்து நின்றுடுச்சு.
ம். ம்.
இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா கடந்த இந்த மூன்று மாதங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா காஃபினுடைய விலை அதிகபட்சமாக கண்ணாமண்ணு ஏறி அதிகமாக போயிருக்கு, இரண்டு மடங்கு அதிகரித்து.
அதாவது முன்ன தொட்டத விட இப்ப அதிகமாயிடுச்சு. ஓகே. ஆ.
ஆனால் பதிமூணு பதிமூணு வருடங்கள் பொறுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களால் அந்த ப்ரைஸை பார்க்க முடியுது.
ஆ.
ஸோ ஒரு ஒரு கமாடிட்டிலையும் நான் பார்க்கும்போது லாங் டேர்ம்ல வந்து ஒரு கன்சாலேஷன் நடந்த பிற்பாடு அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி சைலண்டாக இருந்தாக்கா ஒரு பத்து வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களால் அதில் ஒரு பெரிய ரிட்டர்னை நம்ம பார்க்க முடியும்.
சோ அப்ப நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் தங்கம் வந்து அப்படிதான் இருந்துச்சு.
அப்படிதான் இருந்தது. ஒரு பெரிய அளவில் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு போனதுக்கு ரெண்டாயிரம் டாலர் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொட்ட உச்சம்.
ஓகே.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வந்து கொரோனா பீரியட்ல தான் வந்து ரெண்டாயிரம் டாலருங்கிறது அந்த தொட்டுது. அப்போ பாத்துங்க நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் த- தங்கத்தினுடைய விலை அந்த புதிய உச்சத்தை தொடல.
பத்து வருஷம். இருபது. ஓகே.
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம வந்து ஒரு புதிய உச்சங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம்.
இது எங்க ஒரு ஒரு இடத்துல நிக்குதுன்னு வச்சுங்களேன், எங்க ஒரு நாலாயிரம் டாலர் எங்க வேணாலும் போய் நிக்கலாம். இதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ் வருங்கிறது நான் சொல்ல வரேன். ஒரு ப ஒரு பத்து வருடங்களுக்கு எந்த விதமான மாற்றங்களுமே இருக்காது.
ஓகே. ம்.
சரிஞ்சதுன்னா அந்த ஒரு சரிவு வந்து அது அப்படியே நீடிக்கும். அதை தான் நான் வந்து நம்ம எதிர்பார்க்கணும்.
ஓகே. அது எப்ப வேணாலும் நடக்கும். உஷாரா இருந்துக்கோங்க.
எப்போ வேணாலும் நடக்கலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம்.
Okay, okay. Super sir.
இதுதான் வந்து அதுல. அதனால தான் நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு பத்து வருட காலம் மினிமம் எடுத்துங்க. மினிமம் பத்துல இருந்து பன்னெண்டு பதிமூணு வருடங்களை எடுத்துக்கிட்டு ஒரு கிராஃப் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு இந்த கமாடிட்டி நம்ம வாங்க போறேன், காப்பர் வாங்க போறேன், ஜிங்க் வாங்க போறேன், எதை வேணாலும் வாங்குங்க.
ம்.
வாங்குறது தப்பு இல்லை.
ம்.
எல்லாமே வந்து நம்ம கன்சியூம் பண்ணக்கூடிய ஐட்டங்கள் தான். இப்போ தங்கமாவது வாங்கி நம்ம ஒன்றும் அதுல பெரிய அளவுல ஒரு பொருளாதாரத்தை நம்மளுடைய சார்ந்து இதுல வரப்போறது இல்லை.
ம்.
அதாவது ஒரு யூசேஜ்னு வரும்போது ஒன்று ஆபரண தங்கத்தை தவிர மற்றது எல்லாமே வந்து முதலீடாக தான் பார்க்க போறோம்.
ஓகே, ஓகே. ஆ.
ஆனால் இந்த மற்ற அடிப்படை பேஸ் மெட்டல்ஸ்னு சொல்லக்கூடிய அடிப்படை உலோகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே வந்து எவ்ரிடே யூசேஜில் என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு சைக்கிளில் வந்து அது மேலே வருது தாங்க சார்.
காப்பரோ, ஜிங்கோ எவ்ரிடே யூசேஜ் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். Super, super, super.
So ஆனால் காத்திருக்கும் காலம் அதிகம், நன்மைகள் நன்றாக இருக்கும். பட் அதுக்கு வேண்டிய பொறுமை அவசியம்.
அப்போ தங்கத்துல முதலீடு பண்றதை விட இந்த மாதிரியான கமாடிட்டி ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்ல லாபம் பார்க்கலாம்னு சொல்ல முடியுமா சார்?
தாராளமாக. ஆமாம், கண்டிப்பாக சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம்.
Super sir. சூப்பர். இப்போ இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல தங்கத்தோட சர்வதேச விலை என்னங்க சார்?
இன்னைக்கு மூவாயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு காலையில் பார்க்க ஒரு மூவாயிரத்தி நூறுலேருந்து ஒரு சரிவு. ஏன்னா நேற்றுக்கு வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே வந்து பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. தங்கமும் அதில் வந்து ஒரு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அதில் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் இது வந்து நிரந்தரம் அல்ல.
ஓ.
ஏன்னா அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் இப்போ அதிபர் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய பல்வேறு நடவடிக்கைகள் பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடும் என்கின்ற ஒரு கணிப்பு இருக்கிறது.
கண்டிப்பா. ம்.
இதனால அங்க பொருட்களுடைய விலை உயர்றதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்ஃப்ளேஷன் அதிகமாகும். இன்ஃப்ளேஷன் அதிகமாச்சுன்னா உங்களுக்கு வட்டி விகிதங்கள் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்க அமெரிக்காவில் குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்.
இதெல்லாம் வந்து மார்க்கெட் வந்து சந்தைகள் வந்து யூகிக்கின்றன.
ம்.
இப்படி நடக்கும், இந்த இன்னொரு ஆறு மாசத்துல இந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் அவங்க எடுப்பாங்கிறத மார்க்கெட் வந்து சந்தை வந்து நினைக்கிறது. பட் அது நடக்கும். எல்லாமே மார்க்கெட் வந்து ஃபியூச்சர் ஓரியன்ட் தான், ஃபியூச்சர் Orient தான்.
Correct sir, correct.
நாளைக்கு என்ன நடக்கும்னு நினைச்சு இன்னைக்கே அதுக்கு மார்க்கெட் வந்து டிஸ்கவுண்ட் பண்றாங்க.
React பண்ணும். ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த காலகட்டத்தில் அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் இதுல வந்து பிரதிபலிக்கும். ஸோ இது இதுக்கு வந்து நான் வந்து நான் கூட இதுல உங்க Nanayam Vikatan கூட ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன்.
ம். ம்.
ஐந்து இலக்கத்தை தொடுவதற்கான டாலர்ல பார்க்கும்போது ஐந்து இலக்கம் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு.
ம்.
பட் இது என்னைக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னால சொல்ல முடியாது. But இந்த மாதிரி ஒரு ஒரு அதிரடி நடவடிக்கைகள் எடுக்க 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 சந்தைகள்ல ஒரு பதட்டம் தோன்றுகிறது.
okay. ஓகே.
சந்தையில ஒரு பேனிக். ஒரு முதலீட்டாளர் இருக்காங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து இப்படி நம்ம இந்த முதலீடு செய்தால் நமக்கு இந்த இண்டஸ்ட்ரியில நம்ம முதலீடு செய்தால் நல்லா லாபம் வருமா, எதுவுமே நம்மளால கணிக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து அங்க வரக்கூடிய செய்திகள், அமெரிக்கா அதிபர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் காரணமாக பார்க்கும்போது பெரிய முதலீட்டாளர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அச்சம் காணப்படும். அப்போ என்ன பண்ணுவாங்க, சேஃபாக நம்ம வந்து கோல்டுக்கு போயிடுவோம்.
போயிரும்.
இப்போதைக்கு ஒன்றும் இதெல்லாம் செட்டில் ஆகட்டும், இதெல்லாம் இவரோட யார் யாருக்கு என்னென்ன டேக்ஸ் இம்போர்ட் டேக்ஸ் போடுறாரு எல்லாத்தையும் தீர்மானம் பண்ணி யாருக்கு எங்கே சப்ளை பண்ண போகிறாங்க, என்ன ட்ரேடு நடக்க போகுது, என்னமே ஒன்றுமே புரியல. ஸோ இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் சேஃப் ஹேவன்ங்கிறது சொல்லக்கூடிய வகையில் பாதுகாப்பான முதலீடுன்னு பார்க்கும்போது தங்கும் போது இதில் என்ன ஏன் எப்படி ப்ரைஸ் ஏறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ட்ரேடிங்கில் நிறைய பேர் போகிறாங்க. ஏன்னா six months contract, one year கான்ட்ராக்ட்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஃபியூச்சரில் இந்த வேலை போகும்னு நினச்சிருப்பாங்க.
ம்.
இந்த வேலை போகிறது அதோட இப்போவே வந்து அடுத்தடுத்த கான்ட்ராக்ட் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மாதம் மாதம் புதுசு புது ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் வரும்போது புதிய பொசிஷன்ஸ் எடுக்கும்போது லாங் போனாங்கனாக்கா இங்கே யாராலுமே ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓகே.
அது வந்து ஓரளவுக்கு அடிப்படையான தேவை ஒரு பக்கம், முதலீடுகள் வரக்கூடிய ஸ்பாட் முதலீடுகள் இருக்கின்றன, ஃபியூச்சர் முதலீடுகள் இருக்கின்றன, எல்லாமே ஒரு இது வந்து ஒரு ஒரு இப்படின்னு நீங்க கணிக்க முடியாத அளவுக்கு நடந்த நகர்ந்து கொண்டிருக்கு.
ஸோ இதனாலையும் விலை ஏறும்.
ஏறும்.
ஏன்னா டிமாண்ட் மார்க்கெட்ல ஜாஸ்தியா இருக்குங்கிறது தெரியுது.
ஆமா, இது வந்து பேப்பர் ஓரியன்டாகவும் மார்க்கெட் நகரும். அதனுடைய விலை வந்து இதுல ஸ்பாட் மார்க்கெட்லையும் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அதையும் புரிஞ்சுங்க.
ஓகே.
நீங்க வந்து எல்லாமே கான்ட்ராக்டும் வந்து ஃபியூச்சரும் இருக்கு, ஸ்பாட் மார்க்கெட்டும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை ஏறுவதற்கு மற்ற என்னென்ன காரணிகள்லாம் காரணமா இருக்கு சார்?
மற்ற காரணங்கள்னாக்கா இப்போ நம்ம ரஷ்யா உக்ரைன் வார் பார்த்தோம், அது அதனுடைய சீசன்ல அதனால ஒரு ஐநூறு டாலர் ஏறிச்சு.
ஆமா.
அடுத்தது இப்போ டேரிஃப் வந்து இப்போதைய சப்ஜெக்ட் வந்து ஹாட் சப்ஜெக்ட் வந்து ட்ரேட் வார், இது ஒரு நியூஸ்.
ஆ. ட்ரேட் வார். ஆமா.
இப்போ நாளைக்கு இதனால எடுக்கக்கூடிய இப்போ அடுத்தது வந்து டேட்டாஸ் வரும். இன்னொரு மூணு மாதம் கழிச்சுனாக்கா இப்போ இவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைனால யூஎஸ் வந்து எந்த அளவுக்கு இம்போர்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ரீட்டைல் சேல்ஸ் டேட்டா எந்த அளவுக்கு இருக்கு, என்ன விற்பனை அங்கே வந்து நுகர்வு கலாச்சாரம்.
ஓகே. ஆமா.
ஸோ நுகர்வு கலாச்சாரம் போது அங்கே வந்து எப்படி அவங்களுடைய பர்ச்சேசிங் பவர் எப்படி இருக்கு, அந்த அங்கே இருக்கிற மக்களுடைய பர்ச்சேசிங் பவர் குறைஞ்சிருக்கா அதிகரிச்சிருக்கா, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது டேட்டால வரும்போது இந்த data will give a message மார்க்கெட்டுக்கு.
ம். okay.
சார் இப்போ தங்கத்துக்கு வந்து மெசேஜ் வந்து டைரக்டா டாலர்ல தான் வரணும்னு இல்லை, அங்கே நடக்கக்கூடிய பொருளாதார புள்ளிவரங்களும் நமக்கு ஒரு இன்டைரக்டா அதுக்கான ஒரு உந்துகோலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
ஓகே. அதாவது நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது நான் என்ன கணிக்கிறேன்னா, இன்னும் தங்கத்தின் விலை ஏறும் தான் ஏறும் தான் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
ஏறும் தான் ஏறும் தான் அதான் சொல்றேன், ரெண்டுமே நான் சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஓகே.
ஏறும் தான் நான் சொல்லுவேன்.
ஆ.
அதனால வாங்கலாமான்னு அடுத்த கேள்வி வரும். அப்ப சார் நீங்க தான் ஏறுன்னு சொல்றீங்களே, அப்ப நான் இன்னைக்கு வாங்கலாமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து கிடையாதுன்னு தான் சொல்லுவேன்.
ஆ. ஆ. ஓகே. Own risk.
நம்ம வேடிக்கை தான் பார்க்கலாம், நம்ம வந்து வேடிக்கை தான் பார்க்கலாம்.
Own risk. Okay.
ஆமா, நீங்க ட்ரேடரா இருந்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து ஸ்டாப் லாஸ் போட்டு வேணா நீங்க பண்ணலாம். அது வந்து அது அது தனிப்பட்ட நபரனுடைய சந்தை சார்ந்த ஒரு முடிவுகள், அதை நம்ம வந்து அதுல யாருமே போக முடியாது. பட் ஒரு நான் வந்து லாங் டேர்ம்ல எனக்கு ரிட்டர்ன் இப்படி வரணும், இது இது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறும்போது வாங்குறதுங்கிறது அடிப்படையிலே தப்பான ஒரு சமாச்சாரம் சார்.
ம். ம்.
அதுல வந்து மாற்றமே கிடையாது. அது பங்குச்சந்தையாகட்டும் தங்கமாகட்டும் எதுவாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு தேவை கருதி வாங்குறதுல எந்த விதமான இல்லை. இப்போ நீங்களே பங்குகளே வாங்குறீங்க, ஒரு பங்கு இன்னைக்கு வாங்குறீங்கன்னா ஸ்பாட் மார்க்கெட்ல இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா நூறு ரூபாய்க்கு ஒரு பங்கு வாங்குறீங்கன்னா நூறுரூவாய்க்கு கொடுத்து வாங்கிட்டீங்க, வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
இதுக்கப்புறம் உங்களுக்கு அதை பற்றி நீங்கள் நினைக்க அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கூட நீங்கள் அதை வந்து உங்கள் டிமேட் அக்கௌண்ட்ல இருக்க போகுது, ஏறுதா ஏறலைங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபியூச்சர் மார்க்கெட் அப்படி இல்லை, மாதம் மாதம் ஃபியூச்சர் கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரி ஆகுது.
ஓகே. ஆ.
ஃபியூச்சர் ஆகும்போது வேற வேற காரணங்களால நீங்க வந்து மார்ஜின் பண்ணி தான் நம்ம கட்டியிருப்போம்.
ம்.
ஃபியூச்சர் மார்க்கெட்ல வந்து ஃபுல் வேல்யூ நம்ம பே பண்ண போறது இல்லை.
ம், ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும், பத்து பர்சன்ட் வரைக்கும் நீங்க கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன். இது நூ நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க, நூற்றி பத்து ரூபா நூற்றி பதினொன்று போச்சுன்னா உங்களுடைய மார்ஜின் மணி அவுட்டு, முடிஞ்சு போச்சு.
ஓகே. ம்.
ஸோ இல்லை நீங்கள் அது எப்படி வாங்குறீங்களோ விற்கிறீங்களோ எந்த பக்கத்தில் இருந்தாலும் சரி, இந்த மார்ஜின் மணியில் இருக்கிற ரேஞ்சில் வரக்கூடியதான் உங்களுடைய ப்ராஃபிட்டாகவே இருக்கும். முதலீட்டாளருக்கு வந்து அதிகமாக தேவையில்லாத ஒரு சமாதானம். ட்ரேடர் அவங்க அவங்க அதில் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டு, டெக்னிக்கல் நாலேஜ் இருந்து அதை சப்போர்ட்டு, ரெசிஸ்டன்ஸு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வேலை செய்யறதுங்கிறது வேற, அதனுடைய முதலீடுங்கிறது வேற.
ம். ஓகே. ஓகே.
பட் ஒரு தனிப்பட்ட முதல்ல ஒரு காமன் மேன், எனக்கு எந்த எனக்கு பங்கு மார்க்கெட் பற்றியும் தெரியாது சார், எனக்கு எதை பற்றியும் தெரியாது சார், வாங்கலாமான்னாக்கா நீங்கள் எது வேணுமோ வாங்கிட்டு ஸ்பாட் மார்க்கெட்டில் that means hundred percent fully பெய்டுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை மட்டும் வாங்கிட்டு சைலண்ட்டாக இருந்தாலே போதும்.
ம். Super sir. Sir, இது வரைக்கும் நம்ம கமாடிட்டி பத்தி பேசினோம், ட்ரேடிங் பத்தி பேசினோம், இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பேசினோம்.
ஓகே, கண்டிப்பாக.
இப்போ காமன் மேன் சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். ஸோ இங்க ஆபரண தங்கத்தின் விலை இப்போ பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபா ஒரு டென் கிராம் கோல்டு அப்படிங்கிறது ஆயிருக்கு.
ம் ம் டென் கிராம்ஸ். ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ அவங்க என்ன கவனிக்கணும் சார், இந்த தங்கம் விலை ஏற்றத்தை அதிகமா ஃபேஸ் பண்றது, அதாவது அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றது, முதலீடு பண்றவங்க இன்வெஸ்ட் பண்ணி லாபத்தை பார்த்துட்டு போயிடுறாங்க.
ம் ம்
இப்போ அடிப்படை தேவைகளுக்காக இப்போ கல்யாணம், காது குத்து அதுக்கெல்லாம் வாங்குறவங்க, ஸோ அதை மக்களுக்கு இன்னும் அந்த நம்ம கமாடிட்டியோ இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளோ அந்த விழிப்புணர்வு கம்மியா தான் இருக்கு.
ம் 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 கம்மியாக தான்.
என்னன்றாங்க, தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்குப்பா, போய் நகையை வாங்குன்னு தான் நகைக்கு போறாங்க.
சரி.
ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க, என்ன கவனிக்கணும் அவங்க?
இல்லை சார், நகை வாங்கும்போது என்னென்னா மெயினாக வந்து சேதாரம் ஒன்று இருக்குது, மற்றபடி ஜிஎஸ்டி நம்ம பே பண்ணுறோம்.
ஆமா. ம்.
இதெல்லாம் வந்து இது இந்த வேல்யூக்கு அப்புறம் தான் உங்களோட லாபங்கிறது ஆரம்பிக்குது.
ஆமா.
அதாவது அடை நீங்கள் ஒரு பொருள் ஒரு அசெட் வாங்குறோம்னு சொன்னாக்கா என்ன அர்த்தம், வீடு வாங்குறீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து வீடு வாங்குறீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அது வந்து அறுபது லட்சம்னு சொன்னீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு எந்த பெரிய அளவில் முதல்ல இந்த ஐம்பது லட்சம் ப்ளஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் அதோட அது முடிஞ்சு போச்சு.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் விற்கும் போது என்ன பண்ணிவிடுவீங்கன்னாக்கா நார்மலாக அறுபது லட்சம் வாங்குறவருடைய பாடு தான் வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் முடிஞ்சு போச்சா.
ஆமா, ஆமா.
அதனால அவருக்கு இதில் முதலீடு செஞ்சவருக்கு அதில் வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது, பங்களிப்பு எதுவுமே கிடையாது.
ஆமா.
ஸோ அவருக்கு வேண்டியது அந்த டிஃபரன்ஸ் பத்து லட்சம் கையில் கரெக்டாகவே வந்துடும்.
ஓகே.
மிஞ்சி போனால் அது டேக்ஸ், அதுக்கு கேபிட்டல் கெயின் என்ன வருதோ அது மட்டும் தான் வரப்போகுது.
ஓகே.
ஆனால் இப்போ இதே தங்கத்தில் எடுத்தீங்கன்னா வாங்கும்போது இதே ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க, பேச்சுக்கு சொல்கிறேன், ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் தங்கம் வாங்குறீங்க, அதுக்கு சேதாரம், அதுக்கு வந்து டேக்ஸ் எல்லாம் பே பண்ணுறீங்க.
ம்.
சரி, அதே போய் நீங்கள் வந்து பத்து அஞ்சு வருஷம் கழிச்சு அதை வந்து விற்க போறீங்க. விற்க போனால் திருப்பி எல்லாமே அப்படியே ரிவர்ஸில் உங்கள்கிட்டயே அது எல்லாமே ரிவர்ஸ் ஆக போகுது.
கரெக்ட், கரெக்ட்.
எல்லாமே what ever, அதுக்கும் ஜிஎஸ்டி வரும், இது வரும், தேய்மானம் எல்லாமே உங்களுக்கு கழிப்பு வரும்.
தேய்மானங்கிற மாதிரி கல். ஆமா.
ஸோ அப்போ உங்களுடைய இந்த டிஃபரன்ஸ் இருக்குல்ல, லாபம்ங்கிறது வந்து பெரிய அளவில் ஏற்றம் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதை கண்ணில் பார்க்க முடியும். இப்போ இப்போ சமீபத்தில் நடந்ததுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் இருந்தது, மூவாயிரம் டாலர் வந்தனால ஓரளவுக்கு ஒரு ஐநூறு டாலர் இருக்கு.
ஓகே.
இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கிராம் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க.
ம். ஒரு கிராம் இப்ப எட்டாயிரம்.
இன்னைக்கு எட்டாயிரம் போது மூவாயிரம் டாலர் மூவாயிரம் ரூபாய் இருக்கு.
ம். ஆ.
இந்த மூவாயிரம் ரூபாய் what ever அந்த சேதாரம் இதெல்லாம் கழிச்சா கூட ஓரளவுக்கு நிற்கும், Profit வரும்.
Profit வரும்.
ஸோ இந்த இது வந்து இந்த மாதிரியான ஒரு சமாதானங்கள் வந்து ரொம்ப அரிதாக நடக்கக்கூடியது.
ஓகே.
ஓ எவ்ரி இயர் இதே மாதிரி நடக்குமா அப்படின்னா நிச்சயமா நடக்க நடக்காது, எதிர்பார்க்கவே முடியாது.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒன்ஸ் இன் ப்ளூ மூன் மாதிரி இது எப்பாவது ஒரு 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 சைக்கிள்ல இந்த மாதிரி ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு இது. ஸோ இந்த சைக்கிளில் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய முதலீட்டாளர்கள்லாம் வந்து தங்கத்தை எல்லாம் அப்படியே என்கேஷ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ஓகே ஓகே
பெரிய லெவலில் ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ இது அதனால நம்ம வந்து முதலீட்டாளர் ரொம்ப சிறு முதலீட்டாளர்கள், குறு முதலீட்டாளர்கள் எல்லாம் சொல்றதுல வந்து பெரிய லெவலில் அவங்க ரொம்ப அடிப்படையாக என்ன வேணுமோ அது வரைக்கும் வாங்கிட்டு, இல்லைன்னா இடிஎஃப் வாங்குங்க.
ம் ம் ஆ
இடிஎஃப் வாங்கிட்டு ச அதையும் ஸ்ப்ளிட் பண்ணிட்டு வாங்குங்க. ஒரு நீங்களே ஒரு டேப்லர் காலம் போடுங்க. இன்னைக்கு என்ன எட்டாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கா, எட்டாயிரம் வந்தால் நான் வந்து இன்னொரு கிராம் வாங்குவேன், ஏழாயிரத்தி ஐநூறு வந்தால் நான் அஞ்சு கிராம் வாங்குவேன், இல்லை ஆறாயிரம் வந்தேன் அப்படின்னு நீங்கள் முன்னாடியே ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ம்
ஒரு டேப்லர் காலம் போட்டு உங்களோட முதலீடை பத்து பாகமாக பிரிச்சுங்க.
ஓகே
ஒரு லட்ச ரூபா இருக்கா, பத்தாயிரம் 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 போட்டுங்க. ஒரு ஒரு கிராம் ஐநூறுரூவா டிஃபரன்ஸ் வந்ததுனாக்கா நான் ஒரு கிராம் போய் கண்ணை மூடிட்டு வாங்குவேன்.
ஓகே.
வித்தவுட் சிப்பு மாதிரி தானே வச்சுங்களேன், இது கிட்டத்தட்ட சிப்பு மாதிரி தான்.
அத நம்ம காயினா வாங்குறது பெஸ்டா, நகையா வாங்கலாமா?
திருப்பி வந்து உங்களோட நகைக்கு போக வேண்டாம் தான் நம்ம சொல்லுவோம்.
நகைக்கு போக வேண்டாம். ஆ, செய்கூலி சேதாரம், ஜிஎஸ்டி.
பட் திருப்பி அதுலேயும் பிரச்சனைகள் இருக்கு. காயின்ல போனாலும் திருப்பி அந்த காயின் வந்து வேல்யூ கிடைக்குது. அதுல அந்த அதனுடைய அன்னைக்கு வந்து அவங்க வந்து அந்த இருபத்தி நாலு கேரட்டனுடைய காயினுடைய வேல்யூ என்னவோ அந்த காயினுக்கான மதிப்பு கொடுத்துட்றாங்க.
ஆ
திருப்பி நீங்க அதை கன்வெர்ட் பண்ணும்போது நீங்க மறுபடியும் பணமாக அதை நீங்க வந்து ரொக்கமாக மாற்ற முடியாது.
ஆ ஓகே ஓகே.
ரொக்கமாக மாற்றினாக்க மறுபடியும் கழிப்பு வரும். திருப்பி நீங்க வந்து ஆர்னமெண்ட்டுக்கு தான் போகணும் திரும்பவும்.
ஓ, அப்ப நீங்க சொல்றது இடிஎஃப்ல.
ஆமாம், இடிஎஃப்ல போனால் மட்டும்தான் உங்களால் அந்த மாதிரி அந்த இடிஎஃப்ங்கிற கோல்டு இடிஎஃப் வாங்கினீங்கன்னாக்கா ஒரு ஒரு ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் இப்போவே டிசைட் பண்ணுங்க, சார் இந்த ரேட் வந்தால் நான் இவ்வளோ வாங்க, இவ்வளோ யூனிட்ஸ் வாங்குவேன், இவ்வளோ ரேட் ஐநூறுரூவா கம்மியானா இவ்வளோ யூனிட்ஸ் வாங்க, இந்த ஆறாயிரம் ஐயாயிரம் வந்தாக்க நான் எவ்வளோ வாங்குங்கிறது இப்போவே நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்.
Okay
ஏன்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரத்துக்கு நீங்கள் வந்து ப்ரொவிஷன் வச்சுட்டீங்க. இப்போவே ஐயாயிரம் வந்தால் நான் பத்து யூனிட் வாங்குவேன், ஏழாயிரம் வந்ததுனாக்கா நான் வந்து ஐம்பது தான் வாங்குவேன் இப்படின்னு நீங்கள் முன்னாடி ஒரு டேப்லர் போட்டிங்கன்னா உங்களுடைய ஆவரேஜ் வேல்யூ நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
okay. Super sir, super sir. நல்ல அட்வைஸ். மக்கள் இதை தெரிஞ்சு புரிஞ்சு பண்ணா நல்லா இருக்கும். ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க சார், நான் எட்நூறு ரூபா வாங்கினேன் ஒரு பவுனுக்கு, இப்போ வந்து எண்பதாயிரம் ரூபா கிடைக்குது அப்படின்னு அவங்க நினைக்கிற அந்த வேல்யூ, அந்த டிஃபரன்ஸ் வந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆ இல்லை சார், இது வந்து கரெக்ட். ஆமாம், அது அந்த ஸ்பேன் என்ன ஸ்பேன், அது என்ன ஸ்பேன், அது வந்து இன்னைக்கு எட்நூறுவா இருந்த ஸ்பேனில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு இருந்திருக்கலாம்.
ஆ அது
இன்னைக்கு வந்து நம்ம we are இன் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துல நீங்கள் வந்து அந்த ரிட்டர்னை பார்க்குறீங்க.
ஆமா,
ஸோ எப்போதுமே எல்லா காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லிட்டு தான் சார் இருப்பாங்க.
correct correct correct.
அந்த காலத்தில் நான் இது என் இப்போ என்னோட பீரியடில் கேட்டேன், என்னோட சின்ன வயசுல கேட்டேன், அப்போ கிராம் வந்து நாற்பது ரூபா, ஒரு ஒரு பவுன் வந்து நாற்பது ரூபா இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியே பார்த்துட்டே போனாங்க. நம்ம வந்து ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு வயசானவங்க வந்து ஒரு ஒரு விதமான அவங்களுடைய மதிப்பீடு ஒரு மாதிரியா இருக்கும், நம்முடைய மதிப்பீடு இருக்கும். ஸோ ஆவரேஜாக இன்னைக்கு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ரிஸ்க் எல்லாம் இன்னைக்கு வந்து முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ இன்னும் அதிகமான ரிஸ்க் இருக்கு. ஸோ அதனால பாதுகாப்பான ஒரு முதலீடாக நம்முடைய செயல்கள் இருந்ததுன்னா நிச்சயமா அதில் வந்து நம்ம வின் பண்ணலாம்.
Super sir. Sir கோல்டை பத்தி நிறைய பேசணும் சார்.
ஓகே.
தங்கத்தோட தங்கச்சி வெள்ளியை பத்தி நம்ம பேசணும். ஏன்னா பெட்ரோல் பாத்தீங்கன்னா ஹைல இருந்துச்சு, டீசல் வந்து எட்ட முடியாத இடத்துல இருந்துச்சு.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்கு. அந்த மாதிரி இப்ப தங்கத்தையும் வெள்ளியும் எட்ட முடியாத தூரத்துலதான் வச்சு பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம், ஒரே இடத்துல. ம் ஆமாம்.
இப்ப பாத்தீங்கன்னா சர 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 சரன்னு தங்கத்துக்கு ஈக்குவலா பக்கத்துல வந்தாச்சு.
ம்
தங்கத்தை தாண்டியும் இப்போ ட்ரேட் ஆகி திருப்பி க்ளோஸ் ஆகி இறங்கியிருக்கு.
ம் கரெக்ட். நான் இப்போ அதுக்கு நான் சொல்கிறேன்.
இப்ப எப்படி சார் இதை எடுத்துக்கிறது?
இப்போது மறுபடியும் கம்பேரிசன் தான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து வெள்ளியினுடைய விலை வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா இருந்தது. ஒரு கிராம் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து முப்பது ரூபா தான் இருந்தது.
சரி.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சுலேருந்து தட தட தடன்னு ஒரு கிராம் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா போனது ஒரு கிராம்.
ஓகே.
அந்த எழுபத்தி ரெண்டு போனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு திரும்பி வந்தது.
ஓகே.
எப்போனாக்கா நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலலாம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது, இன்னைக்கு தான் வந்து தொண்ணூத்தி எட்டு ரூபா, நூறுரூவா, நூற்றி பத்து ரூபாய்க்கு வந்திருக்கு.
ம். ஆ.
அப்போ காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோ ஸ்பேன் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குங்கிறத பாருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
பதினொன்னுல எழுபத்தி ரெண்டு, இப்போ புதிய உச்சம் வந்து ரெண்டு நூற்றி பதினாலுன்னு நினைக்கிறேன், I think so நூற்றி பதினாலு.
ah.
அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா அதிகபட்சமாக போனது. ஒரு ஷார்ட் பீரியட், ஒரு ஷார்ட் பீரியட்ல தான் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் உடனே ஃபால் ஆயிடுச்சு.
ம்.
அந்த எழுபது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உச்சத்தை தொட்ட வெள்ளியானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் வந்து ஒரு இரண்டு மடங்கு கூட ஆகலை. நூற்றி நாற்பது போனால் தான் ரெண்டு மடங்கு. இப்போ நூற்றி பதினாலு தான் அதிகபட்சமாக ரீட்டைல். ஸோ அப்படி பார்க்கும்போது தங்கத்தை கம்பேர் பண்ணும்போது வெள்ளியினுடைய விலை வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. இன்னும் அந்த அளவுக்கு அதனுடைய ரேலி வந்து நடக்கலை, அந்த அளவுக்கு நடக்கலை.
ஓகே. ஓகே, ஓகே. ஓகே.
அதில் வந்து ஏன்னா அதில் இன்னும் நிறைய இருக்குது. கோல்டு silver ரேஷியோன்னு ஒன்று இருக்குது.
இது இப்ப நீங்க சொன்னது முதலீட்டாளர்களுக்கு முக்கியமான டிப்ஸ்.
ஆமாம்,
<laughs> ஓகே.
மறுபடியும் இதை வந்து மறுபடியும் வெள்ளி வந்து மறுபடியும் ஃபிசிக்கல் கட்டியாக வாங்கலாமா, இந்த கேள்வியெல்லாம் வரும்.
ஆ.
திருப்பி திருப்பி வந்து silver இடிஎஃப் இந்த மாதிரியான முதலீடுகள் தான் நம்மளால் அந்த லாபத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்க்க முடியும்.
ஓகே.
ஸோ மறுபடியும் சொல்கிறேன், silver இடிஎஃப் வாங்கினா கூட பகுதி பகுதியாக மறுபடியும் சொல்ல வருது. இப்போ இப்போ வந்து கரண்ட்லி I think தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி மூணு, சமீபத்தில் ஒரு நூற்றி அஞ்சு வரைக்கும் போனதுன்னு நினைக்கிறேன்.
சரி.
இடிஎஃப் silver இடிஎஃப் வந்து நூற்றி அஞ்சு போனது.
சரி சார். சரி சார். சரி சார்.
ஒரு எண்பதுல இருந்தது. ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா it was trading எயிட்டியில் தான் இருந்தது.
சரி சார்.
இப்போ நூற்றி பதினாலு வரைக்கும் போணுச்சு. இப்போ மறுபடியும் தொண்ணூற்றி நாலுல வந்திருக்கு.
ம்.
இப்போ நீங்கள் நாமளே ஒரு டேப்லெட் மறுபடியும் திருப்பி சொன்ன வெளியே தங்கத்துக்கு சொன்ன மாதிரி தான். இப்போ தொண்ணூற்றி நாலுல இப்போ நடக்குது. நாளைக்கு தொண்ணூறு வந்தால் எவ்வளோ, எண்பத்தஞ்சு வந்தால் எவ்வளோ, எண்பது எழுபதே வந்தால் கூட எவ்வளோ வாங்கலாங்கிறத நீங்கள் முன்னாடி பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு இதில் வாங்கினதையும் நீங்கள் கரெக்டாக ஏற எப்படி இறங்கும் போது படிப்படியாக வாங்கிட்டே வரீங்களோ, அதிகரிக்கும் போது விலை அதிகரிக்கும் போது அதே மாதிரி நீங்கள் படிப்படியாக அதை வித்துட்டே வரலாம்.
ஓகே, ஓகே. நல்ல tips sir. Thank you so much sir.
Right
நிறைய டீட்டெயிலான நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க.
right thank you
so Shyam Sundar sir வந்து பல ஆண்டுகள் இதுல அனுபவம் இருக்கு அவருக்கு. ஸோ தங்கம் சார்ந்த வெள்ளி சார்ந்த கேள்விகளை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொன்னீங்க அப்படின்னா அதை அவர்கிட்ட கேட்டு அதுக்கான விளக்கத்தையும் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். Thank you sir. Thank you so much. Thank you.
thank you thank you Karthikeyan.